நம்ம எல்லாரும் மிளகாய் பஜ்ஜி செய்யும்போது முழு மிளகாவை அப்படியே மாவில் போட்டு எண்ணெயில் பொரிச்சு எடுத்து கொடுப்போம். அப்படி இல்லைன்னா உள்ளே ஏதாவது ஸ்டப் பண்ணிவிட்டு பஜ்ஜி போட்டு கொடுப்போம். அந்த மாதிரி செய்யும்போது பசங்க மேலே இருக்கிற பஜ்ஜி மாவு மட்டும் எடுத்து சாப்பிட்டுட்டு உள்ளே இருக்கிற மிளகாவை அப்படியே தனியாக வச்சுருவாங்க. ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், மிளகாவோட சேர்த்தே சாப்பிடுவாங்க. பஜ்ஜி மிளகாவை எத்தனை பீஸ் வேணாலும் நீள நீளமாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்து தனியாக வச்சுக்கணும். ஒரு பாத்திரத்தில் 1 கப் கடலை மாவு, 1 ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, 2 ஸ்பூன் பச்சரிசி மாவு, ஒரு 1/4 ஸ்பூன் ஓமம் எடுத்து உள்ளங்கையில் வச்சு நல்லா நசுக்கிட்டு அதை மாவோடு சேர்த்து தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா பஜ்ஜி மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கணும். கட் பண்ணி வச்சுருக்க மிளகாவை இதை நல்லா முக்கி எடுத்து சூடான எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். முழு மிளகாவில் பஜ்ஜி செய்யும்போது ஒரு சில சமயம் மிளகாய் வேகாது, காரமும் அதிகமாக இருக்கும். அதனாலேயே பசங்க அதை எடுத்து வச்சுட்டு சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி கட் பண்ணி போடுறதுனால உள்ள மிளகாய் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும், மேலே பஜ்ஜி கிறிஸ்பியாக இருக்கும், பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள்.